அவருடைய வருகையை நீங்கள் வந்து விமர்சிச்சுருந்தீங்க அதாவது வந்து நாங்கள் கூப்பிட்டோமா வேறு யார் கூப்பிட்டாங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க உங்களுடைய பழைய காணொலியை விஜய் வரணும் தம்பி வரணும்னு சொல்லி கேட்கின்ற காணொலியை ஒன்றா சேர்த்து சமூக வலைதளங்களில் ஒப்பிட்டு கேட்குறாங்க எப்படி பார்க்குறீங்க ஏன்னா நீங்கள் வா வரணும் வரணுங்கிறத இப்போ நான் வந்திருக்கேன்னு வச்சுக்கிறேங்க ஒரு சேவை செய்யும் போது எங்கள் ஊரில் ஒரு நாடகத்தில் பபுன் பாடுவாப்பில் நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க அப்படின்னு நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வரும்போது சேவை செய்ய வந்தேன்னு இருக்கணும் நீங்க உயர்ந்த இடத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க உங்களுக்கு ஒரு சந்தை மதிப்பு இருக்கு உங்களுக்கு வந்து இருக்கு வியாபாரம் என்னுடைய உச்சத்தை என்னுடைய வருவாயை விட்டுட்டு வந்தேன் விட்டுட்டு வந்தேன்னு சொன்னா அப்ப என்ன கேள்வி வருது உன்னை யாரும் விட்டுட்டு வர சொன்னதுன்னு வருதா இல்லையா வருதா இல்லையா அறுநூறு ஏக்கரை நாட்டுக்கு எழுதி வச்சேன் என் தாத்தன் சம்பளிங்க முதல்ல போயிட்டு இருந்தானா சொத்தம் பட்டையும் வித்து நாட்டுக்காக சுதந்திரத்துக்கு செலவழிச்சு செக்கெழுத்து செத்தான என் பாட்டேங்க வீ அப்படிதான் பேசிருந்தானா அப்படிதான் பேசிருந்தானா சொல்லுங்க ஒன்பது வருஷம் சிறையில் இருந்தேன் ஒன்பது வருஷம் சிறையில் இருந்தேன் என் சொத்தை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தேன் என் தாத்தன் தாத்தின் தெய்வத்துக்கு முத்துராமலிங்கத்தர் சொன்னார எங்க தாத்தா காமராஜ் நான் உங்களுக்காக நான் வாழ்க்கை இழந்தேன் திருமணமே பண்ணிக்காம இருந்தேன் அப்படிலாம் சொல்றாங்களே யாராவது அப்படி யாரையும் உங்களை ஒன்றும் சொல்லலை என்கிறதான் கேள்வி வந்தா சொல் வந்தா சொல்லக்கூடாது வந்துட்டே இல்லை சொல்லக்கூடாது புரியுதா அது எப்படி இருக்குன்னா நீங்க அதை ஒன்றும் கேட்கவே இல்லைங்கிற கேள்விப்படும் ஒன்னு யார் எப்படி வர சொன்னதுப்பா நீ போய் உன் உச்சத்துல இருப்பா நீ ஒரு ரூபாய் இழக்காம பார்த்துக்கப்பாருந்தே சொல்லத் தோணும் உங்களுக்கு தோணலையா தோணுதா இல்லையா நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன் நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன் நான் தான் உனக்கு பால் விட்டுனேன்னு உங்க தாய் சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு தாய் மேல் மதிப்பு வருமா எப்படி சொல்லுங்க நான் சொல்றது நேச வருமா வெறுப்பு வருமா அதனால அது ஒரு தலைவனுக்கு அழகு இல்லை வந்தோம் நம்ம செய்கிறோம் இது என் கடமை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு வரணும் என்னை வாழ வச்ச மக்களுக்கு நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னா செய்யணும் அதை விட்டு சொல்லிக்கிட்டே இருக்க கூடாது சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்போ அந்த கேள்வி உங்களுக்கு எல்லாம் இருக்கலாம் இவருக்கு எல்லாமே இருக்கலாம் அவர் என் தம்பி அவர்கிட்ட சொல்லக்கூடாது அப்படி அப்படி சொல்லாத அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு எனக்கு இருக்குது புரியுதா நேச்சதுனால தான் சொல்கிறேன் இப்போ நீங்கள் அவருக்கு முன்னாடி நிற்கிறவங்களுக்கு அவருக்கு நண்பா நம்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவர்களுக்கும் சேர்த்தா நான் போராடிட்டு இருக்கேன் புரியுதா அவருக்கு கடை வச்சுட்டு ஒரு நாட்டுக்கு பறக்க முடியுமில்ல எனக்கு இருக்கா இருக்கா அவரை இப்போ வச்சு கூட படம் இருக்கு எனக்கு ஏதாவது படம் தேர்ட் இருக்கு அதை பாய்ந்து ஓடுவான் ஏன்னா நான் ச இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட் எனக்கு எந்த நாட்டிலையும் விட மாட்டான் எனக்கு வந்து முதல்ல இதெல்லாம் ஒரு கஷ்டங்கிறப்பில் நான் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த ஆட்சியாளர்கள் காங்கிரஸ் திமுக எதுக்கும் போது தங்க இடம் தர மாட்டான் எந்த விடுதிலையும் எனக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க வாகனத்திலே தான் படுத்திருப்பேன் எங்க குளம் இருக்கோ அங்க போய் குளிச்சுட்டு அங்க போய் காலை வேலையில முடிச்சுட்டு பயணம் பண்ணுவேன் அப்ப எவ்வளவு வழி தாங்கிருப்பேன் சிறைக்குள்ள தனிமை சிறை சிறை இருக்குல்ல எல்லாரும் சிறையில் இருப்பாங்க எனக்கு தனி வளாகம் தனி சிறை ஒரே ஆள் உட்கார்ந்துருக்கணும் ஆறு மாசம் ஒரே ஆள் ஒரு சிறையில் உட்காருங்க எப்படி இருக்கும் பாருங்க புத்தகம் நானும் தான் அப்போ ஒரு வன்மை ஏறும்பாரு மனசுக்குள்ள இருங்கடா அவங்களை வந்து பேசிக்கிறோம்னு அதான் இப்ப பேசுக்கிறேன் சும்மா வந்து எனக்கு சீமானு அவரும் தம்பி நான் வந்து இங்கே பாருங்க ஏசி அறையில் உட்காந்து யோசிச்சேன் இல்லை கட்சி ஆரம்பிக்க சிறையில் உட்காந்து யோசிச்சவன் ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்குது ஒரு பேசிட்டு கூடாது ஏன் அப்படி வரேன்னு சொன்ன வரணும்னு சொன்னோம் நீ வரும்போது பெரியார் அண்ணா எம்ஜிஆர் எல்லாம் தூக்கிட்டு வருவான் எனக்குண்டா திமுக யார் அண்ணா தோற்றுவித்தது அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் திராவிட கட்சி ஊழலில் ஊறி தெளச்ச ஒரு கேடு கட்ட ஆட்சி கட்சி அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன் இந்த பக்கம் இந்த அதிமுக இதை தொடங்குனவர் யாரு சொல்லுங்க எம்ஜிஆர் இது ரெண்டு தனித்தனியா இருக்கு ரெண்டையும் எடுத்து சண்டை போட்டுக்கணும் ரெண்டையும் ஒட்டி ஒன்னா கொண்டு வந்தா கோபுரமா நீங்க சொல்லுங்க ஏய் இதை எழுத்தா ரொம்ப நாளா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் இந்த பக்கம் அண்ணா இந்த பக்கம் எம்ஜிஆர் நடுவாள் நீண்ணா முதல்ல இவனை போடுறான்னு தானே வரும் ஏப்பா நீ அந்த பக்கம் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு அவரை ஒழிக்கணும்ன்ற திமுகவை தொடங்குனவரை தூக்கிட்டு வர என்னை கொள்ளனும் என்னை பெ கும்பிட்டு வந்தீங்க அப்படி அவன் பெத்த உள்ளத நான் இது என்ன கோட்பாடு சொல்லு நீ இப்ப வந்து எடப்பாடி பாருங்க அந்த கட்சி எப்படி இருக்கு தெரியல எங்க தெரியல அவர் நாலு வருஷம் முதலமைச்சராக இருக்கும் போது இதே இதை பேசலாமே பேசலாம்ல அது வந்து அது சரியில்லை எம்ஜிஆர் ஏன் எடுத்துக்கிட்டீங்க இந்த இந்த கோட்பாட்டுக்காக எம்ஜிஆரை எடுத்துக்கிட்டோம் அண்ணா துறை அவர்களை ஐயாவை எடுத்துக்கிட்டோம் பேரறிஞர் அண்ணாவை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லணும் அது யார் பக்கத்துல இருந்து யார் சொல்றது அதான் சொன்னீங்க அடுத்தவன் பேச்சு கேட்காத அண்ணன் பேச்சு கேளுன்னு நீ என்ன நினைக்கிற அண்ணா வச்சா திமுக வாக்கு எங்கிட்ட எடுத்துடலாம் எம்ஜிஆர் வச்சா அதிமுக பழகினமா இருக்கு அந்த வாக்கு எடுத்துடலாம் இது நீங்க என்ன சொல்லி வாக்கு இந்த கட்சி சரியில்லை நான் சொல்றேன் இந்த ஆட்சி சரியில்லை நான் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரலை அரசியல் அமைப்பு அடிப்படை மாற்றத்துக்கு வரேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் இங்கே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் இருக்குது மக்கள் அரசியல் இல்லை மக்கள் அரசியலுக்கு போகிறேன் அங்கே சொல்கிறேன் இங்கே செய்தி அரசியல் விளம்பர அரசியல் தான் இருக்குது சேவை அரசியலோ செயல அரசியலோ இல்லை அதை நோக்கி போகிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் எப்படி போகிறேங்கிறதே சொல்கிறேன் அப்படி சொல்லணும் குறையே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது இவர் சரியில்லை இவர் சரியில்லை யார் சரின்னு கேட்பான் நான் சரின்னு சொல்லணும் நான் எப்படி சரின்னு விளக்கணும் புரிஞ்சிருச்சு நினைக்கிறேன் சரி இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவையில்ல எது சரின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது அதுதான் இங்க தேவைப்படுது அதை வச்சுக்கிட்டு திருப்பி அதே பேரறிஞர் அண்ணா அதே தாயா எம்ஜிஆர் ஊரில் கூட்டிகிட்டு வந்தா சரி எம்ஜிஆர் கேட்க